என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ வந்து பார்க்க போறோம். தங்கம் வாங்கி சேர்க்கறது எனக்கு மிகப்பெரிய கனவா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? Akshaya thiruthi க்கு தங்கம் வாங்கி சேர்க்கறதெல்லாம் என்னால முடியுமா அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படி நினைக்கிற உங்களுக்கு ஒரு பெஸ்டான சேமிப்பு திட்டத்தை இந்த வீடியோ மூலமா ஷேர் பண்றதுக்கு தான் நான் இப்போ வந்திருக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம நீங்க லாஸ்ட் வரைக்கும் பொறுமையா பார்த்தீங்க அப்படின்னா தான் நான் என்ன சொல்ல போறேன், அந்த ஸ்கீம் மூலமா உங்களுக்கு எந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையும் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நீங்க யாராச்சும் இன்னும் Gurusamy Ponnu சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
middleclass-ஆ இருக்கிற நம்ம எல்லாருக்குமேவும் தங்கம் வாங்குறது ஒரு பெரிய கனவாவே இருக்குது. அதுவும் இப்போ ஏறிக்கிட்டே போற இந்த தங்க விலை ஏற்றத்துல நம்மளாலெல்லாம் வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் வந்து நினைச்சிருப்பீங்க. உங்களாலையும் முடியும், நம்புங்க, நான் சொல்றேன், உங்களாலையும் முடியும். அதுக்காக thangamayilல வந்து digigold அப்படின்னு ஒரு சேவிங் ஸ்கீமை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஸ்கீம் மூலமா நூறு ரூபாயில இருந்து நம்ம தங்கம் வாங்கி சேர்க்க முடியும். Akshaya thiruti அன்னைக்கு உங்க கையில நூறு ரூபாய் தான் இருக்கு, இல்ல ஐநூறு ரூபாய் தான் இருக்கு, இல்ல ஆயிரம் ரூபாய் தான் இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்க கையில எவ்வளோ இருந்தாலும் உங்களுக்கான தங்கத்தை நீங்க அன்னைக்கு வாங்க முடியும். டிஜிட்டல் தங்கமா வாங்க போறீங்க. எப்படி வாங்கினாலும் அது நம்மளோட தங்கம் தானே. கண்டிப்பா அன்னைக்கு தங்கம் வாங்கணும் அப்படின்னா செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நீங்க தங்கம் வாங்குற அந்த நாள்ல இருந்து உங்களுக்கான தங்கம் பெருகும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோட அன்னைக்கு நீங்க தங்கம் வாங்கி சேர்க்க ஆரம்பிங்க thangamayilோட digigold. இந்த ஸ்கீம் மூலமா எப்படி தங்கம் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி நான் வந்து ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கிறேன். அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கும். ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நீங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக மட்டும் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். இந்த ஆப் வந்து நம்ம எங்க டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னா Playstore அவைலபிளா இருக்கு. ஃபோர் பாயிண்ட் நைன் ரேட்டிங் வந்து இருக்குது. எங்க வந்து ரேட்டிங் அதிகமா இருக்குதோ அங்க வந்து யூசர்ஸ் அதிகமா வந்து யூஸ் பண்றாங்க. நல்ல நம்பிக்கை இருந்தா மட்டும்தான் அவ்வளோக்கான ரேட்டிங்ஸை வந்து வாங்க முடியும். அது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. ஐம்பத்தஞ்சுக்கும் அதிகமான ஷோரூம்ஸ் வந்து இவங்க கிட்ட இருக்குது. இப்போ டிஜிட் கோல்டில் தான் நான் வந்து தங்கம் வாங்கி சேர்த்துட்டு இருக்கிறேன். தங்கத்தை வாங்கும்போது என்னால் வந்து ஷோரூம் போய் வாங்க முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட ஆன்லைன் ஷாப்பிங் அவைலபிள் இருக்கு. நீங்க Gold காயினோ இல்லை ஜுவல்லரி எதுவாக வேணாலும் நீங்க ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டோர் ஸ்டெப் டெலிவரியும் இவங்க வந்து ப்ரொவைட் பண்றாங்க. இன்னும் ஏன் வெயிட் பண்ணிக்கிட்டு இன்னைக்கேவும் நம்மளோட தங்கத்தை வாங்க ஆரம்பிப்போம். Akshaya thiruthi அன்னைக்கும் கண்டிப்பா வாங்குவோம், இப்பயும் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரத்துக்கு இரநூறுவா முந்நூறுவா ஏதோ ஏதோ செலவு பண்றோம். அதுல தங்கத்துக்காக நம்ம செலவு பண்ணுவோமே, நம்ம ஃபியூச்சருக்காக சின்ன சின்னதாகவும் நம்மளோட சேமிப்பை தொடங்குவோமே அப்படின்னு நினைச்சிட்டு உங்களுக்கான பணத்தை நீங்க எடுத்து வைங்க.
முன்னூத்தி முப்பது நாள் வந்து இந்த ஸ்கீமோட டைம் பீரியட். இந்த டயத்துக்குள்ள நான் வந்து இவ்வளோ தங்கத்தை வந்து சேர்க்க போறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கான ஒரு கோல் செட் பண்ணிக்கிட்டு அதுக்கு ஒரு வாரத்துக்கு இவ்வளோ போட்டோம் அப்படின்னா எவ்வளோ, ஒரு மாசத்துக்கு எவ்வளோ நீங்க சேர்க்கணும் இப்படின்னு ஒவ்வொன்றையும் பிளான் பண்ணி பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா நீங்க ஆசைப்பட்ட அத்தனையும் உங்களால பண்ண முடியும். சின்ன சின்ன சேமிப்பு தான். இன்னைக்கு சின்னதா இருக்கும், நாளைக்கு மிகப்பெரிய மாற்றமா இருக்கும். இதை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு இப்பவே உங்களோட சேமிப்பை தொடங்குங்க. இன்னைக்கு இல்லாட்டியும் Akshaya thiruti வரப்போது, அன்னைக்கு தொடங்குனீங்க அப்படின்னா செல்வம் மேலும் மேலும் பெருகும் அப்படின்னு சொல்றது நம்மளோட நம்பிக்கை. நம்மளோட நம்பிக்கை என்னைக்குமே ஜெயிக்கும். அதை தங்கமயிலோட டிஜிட் கோல்ட்ல இருந்து தொடங்குங்க. உங்களுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியா எவ்வளோ ஈஸியா நம்ம எல்லாராலையும் தங்கம் சேமிக்க முடியும் அப்படின்றதுக்காக வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு நல்ல நாளைக்கும் கூட நம்மளால முடிஞ்ச அளவு நம்ம நம்மளோட பணத்தை இப்ப எல்லாருமே டிஜிட்டல் மணி ஆக்கிட்டோம் இல்லையா, அதுல நம்ம கிட்ட இருந்து ஒரு பார்ட் ஆஃப் மணியை வந்து தங்கமயிலோட டிஜி டிஜிட் கோல்ட்ல வந்து போட்டுட்டே இருக்க போறோம். முன்னூத்தி முப்பது நாள் முடிவுல நம்மளுக்கான மிகப்பெரிய கோல்டை வந்து நம்ம எடுக்க போறோம். சின்னதா சேர்த்தாலும் பெருசா சேர்த்தாலும் அது நம்மளோட தங்கம் அப்படின்றத மட்டும் நீ நீங்க நினைங்க. உங்களால முடியும், நிச்சயமா முடியும். இன்னைக்கு Akshaya thiruti வருது அப்படின்னு ஒரு டவுட் இருக்கா? மே பத்தாம் தேதி தாங்க Akshaya thiruti. கண்டிப்பா மறக்காம எல்லாருமேவும் உங்களால முடிஞ்ச அளவு தங்கத்தை அன்னைக்கு நீங்க வாங்கியிருக்கணும். இந்த வீடியோக்கு கீழே நான் உங்க எல்லாரையும் எதிர்பார்த்து காத்திருப்பேன். எவ்வளோ காணும் தங்கமயிலோட டிஜிட் கோல்ட்ல உங்களுக்கான தங்கத்தை வந்து சேர்த்துருக்குறீங்க அப்படின்னு சொல்லி. நான் எதுக்காக தங்கமயிலோட டிஜிட் கோல்ட்ல சேருங்க சேருங்கன்னு சொல்றதுக்கான ரீசன் என்னன்னு தெரியுமா? ஒரு கிராம் வந்து எவ்வளோ நான் அப்ராக்சிமேட்டா சொல்றேனே, ஆறாயிரத்தி ஐநூறுரூவான்னு வச்சுக்குவோமே. ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து ஒரு கிராமம் வாங்குறது என்னோட வசதிக்கு வந்து அது சாத்தியம் கிடையாது அப்படின்னு நினைக்கிற எத்தனையோ பேர் தான் நம்மளோட சேனல்ல சப்ஸ்கிரைபரா இருக்கீங்க. கரெக்ட் தானே? நம்ம எல்லாருக்குமே நூறுரூபாய் இரநூறுபாய் எடுத்து வச்சு அந்த நூறுரூபாய் இரநூறுபாயில தங்கம் வாங்கி சேர்க்க முடியாதா அப்படின்றது எவ்வளோ பேருக்கு எத்தனையோ விதமான கனவா இருக்கும். நம்ம எல்லாராலையும் தங்கம் வாங்கி சேர்க்க முடியும் அப்படின்றத ப்ரூஃப் பண்றதுக்காக தான் நான் வந்து thangamayil டிஜிட் கோல்டை பத்தி நிறைய தடவை உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிட்டே இருக்கிறது. ப்ளீஸ் எல்லாருமேவும் தங்கமயிலோட டிஜிட் கோல்டில் உங்களுக்கான சேமிப்பை Akshaya thiruti அன்னைக்கு தொடங்குங்க. தங்கம் வாங்கி சேர்க்கறது கனவா மட்டும் இல்லாம நிஜமாவும் நீங்க மாத்துவீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு அதிகமாவே இருக்குது. தங்கமயிலோட டிஜிட் கோல்டில் தங்கம் வாங்கி சேர்க்க ஆரம்பிச்சிட்டேன். அதுல எனக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. நீங்க என்னைக்கு தங்கம் வாங்குறீங்களோ, இப்போ அன்னைக்கு நூறு ரூபாய்க்கு நீங்க வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு gold ரேட் என்னவோ அந்த gold ரேட்டுக்கு தான் உங்களுக்கான தங்கம் உங்களோட அக்கௌண்ட்ல வந்து கிரெடிட் ஆக போகுது. டிஜிட்டல் பாஸ்புக் வந்து கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லாம ஃபைவ் பர்சன்ட் வந்து போனஸ் கொடுக்குறாங்க. போனஸ் கொடுக்குற கேட்டகரியை வந்து அஞ்சு கேட்டகரியா டிவைட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. முதல் எழுபத்தி அஞ்சு நாளைக்கு வந்து அஞ்சு பர்சன்ட் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து எழுபத்தி ஆறாவது நாள்ல இருந்து நூற்றி ஐம்பதாவது நாள் வரைக்கும் three point seven five percent வந்து போனஸ் கொடுக்குறாங்க. அடுத்ததா நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது நாள்ல இருந்து இரநூத்தி இருபத்தி அஞ்சாவது நாள் வரைக்கும் ரெண்டு பர்சன்ட் போனஸ் கொடுக்குறாங்க. இரநூத்தி இருபத்தி ஆறாவது நாள்ல இருந்து முந்நூறாவது நாள் வரைக்கும் zero point seven five percent வந்து போனஸ் கொடுக்குறாங்க. முந்நூற்றி ஒன்றாவது நாள்ல இருந்து முந்நூற்றி முப்பதாவது நாள் வரைக்கும் நம்ம போடுற அமௌண்ட்டுக்கு வந்து எந்த விதமான போனஸுமே கிடையாது. அப்புறம் என்ன இன்னும் வெயிட் பண்ணிக்கிட்டு இப்போவேவும் நம்மளோட தங்கத்தை சேர்க்க ஆரம்பிக்கலாமா? நம்மளோட தங்கத்தை ஈஸியாக சேர்க்கறதுக்கான ஆப்ஷனையும் thangamayilோட digigold கொடுத்து அதுக்கான போனஸையும் கொடுத்து நம்மளை தங்கம் சேர்க்க சொன்னால் எவ்வளோ ஈஸியாக நம்மளால தங்கம் சேர்க்க முடியும். இப்போவேவும் உங்களோட சேமிப்பை தொடங்குங்க. என்னோட சேமிப்பை நான் நியூ இயர்க்கே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். தொடர்ந்து என்னால் எப்பப்பெல்லாம் அமௌண்ட் போட முடியுமோ அப்பெல்லாமோ நான் வந்து சின்ன சின்ன அமௌண்ட்டாக நூறுரூபா, இரநூறுபா, ஐநூறுரூபா இப்படின்னு சொல்லி என்னோட தங்கத்தை நான் சேர்க்க ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் சேர்க்க ஆரம்பிச்சிட்டிங்களா? இப்போவேவும் இந்த வீடியோக்கு கீழே உங்களோட சேமிப்பை தொடங்கிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்க. நீங்கள் சொல்லுவீங்கன்ற எதிர்பார்ப்போட இந்த வீடியோ வந்து நான் கம்ப்ளீட் பண்ணுறேன். இது போக உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஆல்ரெடி வந்து டிஜிட் கோல்டை பற்றி அதுக்குன்னு செப்பரேட்டாக ஒரு வீடியோ வந்து கொடுத்துருக்குறோம். அந்த வீடியோவை ஃபுல்லாக செக் பண்ணுங்கள். ஏ டு இசட் அந்த வீடியோவில் இந்த டிஜிட் gold, thangamayilோட digigold இருக்கு இல்லையா, இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். எப்படி வந்து நம்ம ஆப் டவுன்லோட் பண்ணோம், டவுன்லோட் பண்ணதுக்கப்புறமா என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கேட்பாங்க, அந்த டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணதுக்கப்புறமா நம்மளோட ஸ்கீமை வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், என்ன மாதிரியான ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபுல் வீடியோவுமேவும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். ஸோ அந்த வீடியோ வந்து மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். அப்படின்னா இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் அந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு தெளிவான கிளாரிட்டி வந்து கிடைக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு தங்கம் ரேட் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்க கூட டிஜிட் கோல்டோட thangamayilோட digigold ஆப்பை டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்க்ரீன்லயேவும் இன்னைக்கான gold ரேட் என்ன அப்படின்றது தான் மெயினாகவே இருக்குது. ஸோ என்னைக்கு gold வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கோ அன்னைக்கு உங்களோட தங்கத்தை வாங்கலாமே. ஒவ்வொரு நாளும் தங்கம் என்ன, இன்னைக்கு என்ன ரேட்டு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காகவாது ஃபர்ஸ்ட் thangamayilோட digigold ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணுங்க. உங்களாலையும் தங்கம் வாங்கி சேர்க்க முடியும் அப்படின்றத நீங்க ஃபர்ஸ்ட் நம்புங்க. முடியும். உங்களால முடியாட்டி யாரால முடியும்? இன்னைக்கே உங்களோட சேமிப்பை தொடங்குங்க. தொடங்கிட்டீங்கன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோவை நான் கம்ப்ளீட் பண்றேன். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பை.